மின்சாரத்துறையில் உங்களுக்கு இலவச மின்சாரத்தை கொண்டு வந்த எடப்பாடி யார்? மாதந்தோறும் மின்சார கணக்கெடுப்பு நடத்தி வசூல் செய்யப்படும் என்று கூறியவர்கள் தற்பொழுது ஒரே வீட்டில் தனித்தனியாக உள்ள மின் இணைப்புகளை ஒருங்கிணைக்கிறார்கள் என எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை குற்றச்சாட்டு. ராமநாதபுரத்தில் தென்காசி வடக்கு மாவட்ட அதிமுக சார்பாக அதிமுக நிறுவனரும் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி என்ற குட்டையப்பா தலைமை தாங்கினார். மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் அவைத்தலைவர் மூர்த்தி, துணைச் செயலாளர்கள் பொய்கை மாரியப்பன், சகுந்தலா, இணைச் செயலாளர் சண்முகப்பிரியா, பொருளாளர் சண்முகையா, பொதுக்குழு உறுப்பினர்கள் முன்னாள் சேர்மன் காளியம்மாள், சாமிவேல், காளிராஜ், முருகையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வாசுதேவநல்லூர் வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் பொன்முத்து வேலுச்சாமி வரவேற்றார். மத்திய ஒன்றிய செயலாளர் துரைப்பாண்டியன் தொகுத்து வழங்கினார். இதில் அதிமுக அமைப்புச் செயலாளர் கழக இளைஞரணி பாசறை இளம் பெண்கள் பாசறை துணைச் செயலாளர் தூத்துக்குடி என் சின்னத்துரை, முன்னாள் அமைச்சர் வி எம் ராஜலட்சுமி, திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் நடுவக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவருமான சிவ ஆனந்த், தலைமை கழக பேச்சாளர் மணிமுரசு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அப்பொழுது கழக அமைப்புச் செயலாளர் கழக இளைஞர் பாசறை இளம் பெண்கள் பாசறை துணைச் செயலாளருமான என் சின்னத்துரை பேசும்பொழுது, உலக வரலாற்றில் முக்கிய தலைவராக எம்ஜிஆர் விளங்கி வருகிறார். திமுகவின் முன்னேற்றத்திற்கு ஆட்சி அமைப்பதற்கு பெரும் பங்காற்றினார். அறிஞர் அண்ணா இறந்த பிறகு முதலமைச்சராகவும் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் நெடுஞ்செழியன் தான் வர வேண்டியது. எம்ஜிஆரின் கையை காலை பிடித்து கொண்டு கலைஞர் முதலமைச்சரானார். கலைஞர் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற லஞ்ச லாவண்ய ஊழல்களுக்கு எதிராக தலைவர் எம்ஜிஆர் பாடுபட்டார். கடந்த தேர்தலில் திமுகவினர் பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. தமிழக முதல்வர் ஸ்டாலினும் அவருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் மக்களுக்காக எதுவும் செய்யாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஐநூற்றி இருபது பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து வெற்றி பெற்று சென்று விட்டார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டை ரத்து பண்ணுவேன் என சொன்னவர்கள் ஏன் இதுவரை ஏன் செய்யவில்லை என கேள்வி எழுப்பினார். மேலும் மின்சாரத்துறையில் உங்களுக்கு இலவச மின்சாரத்தை கொண்டு வந்த எடப்பாடியார் யார்? மாதந்தோறும் மின்சார கணக்கெடுப்பு நடத்தி வசூல் செய்யப்படும் என்று கூறியவர்கள் தற்பொழுது ஒரே வீட்டில் தனித்தனியாக உள்ள மின் இணைப்புகளை ஒருங்கிணைக்கிறார்கள் என கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை குற்றம் சாட்டினார்.
கோயம்புத்தூர்ல இடைத்தேர்தல் அரங்கநாயகம் முன்னாள் அமைச்சர் போட்டியிட்டாங்க, வெற்றி பெற்றாங்க. பாண்டிச்சேரியில அன்னைக்கு தேர்தல் வந்தது, அதுலயும் புரட்சி தலைவர் வெற்றி பெற்றாங்க. இப்படி வெற்றி பெற்று இருக்க நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு பொது தேர்தல் வந்தது. அந்த பொது தேர்தலில் புரட்சி தலைவர் அதிமுக வேட்பாளர் தமிழ்நாடு புறம் அன்றைக்கு போட்டியிட்டு கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை அதிமுக வெற்றி பெற்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக புரட்சி தலைவர் அவர்கள் அமர்ந்தார்கள். புரட்சி தலைவர் முதலமைச்சரான பின்பு அன்னைக்கு ஏழை எளியோருக்கு எண்ணற்ற திட்டம், கிராம தண்ணீர் திட்டமா இருந்தாலும் சரிதான், ஏழை எளியோருக்கு அன்னைக்கு இன்னைக்கு வந்து கருணாநிதி அதுக்கப்புறம் ஒண்ணுமே செய்யல. புரட்சி தலைவர் அன்னைக்கு வேட்சி செய்யல பொது ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு வந்து நம்முடைய புரட்சி தலைவர் தான். எண்ணற்ற திட்டங்களை புரட்சி தலைவர், சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து புரட்சி தலைவர் தான். புரட்சி தலைவர் சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. புரட்சி தலைவர் ஆட்சி செஞ்சிருக்கும் போது ஒரு நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்தது. நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அதிமுக ரெண்டு தான் ஜெயிச்சது. இந்த காரணத்தை பயன்படுத்தி அன்றைக்கு கருணாநிதி அன்றைக்கு மத்தியில் ஆண்டு இருந்த இந்திரா காந்தியோட கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணி அந்த கூட்டணியை அமைச்சு அவங்க போட்டிட்டாங்க. கருணாநிதி பேச்சை கேட்டு இந்திரா காந்தி புரட்சியினுடைய ஆட்சியை கலைச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு பேர் ரெண்டு கட்சி போட்டி போட்டுச்சு. புரட்சி தலைவர் மூன்றே மாதத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் என்ன தவறு செஞ்சேன், எனக்கு நீங்கள் ஆதரவு தரணும்னு கேட்டார். மீண்டும் எண்பதுல புரட்சி தலைவர் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சிக்கு மலர்ந்த உடனே முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு தொடர்ந்து மூன்று முறை புரட்சி தலைவர் இருக்கிற வரைக்கும் கோட்டை பக்கமே கருணாநிதியால போக முடியாம வச்சிருந்தார் நம்முடைய புரட்சி தலைவர். எண்பத்தி நாலு புரட்சி தலைவர் அமெரிக்கா உடல்நலம் பாதிக்கப்பட்டு.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.